வணக்கம். Makkal Sattam News. Salem மாவட்டம் அயோத்தியாப்பட்டணம் ஒன்றியம் டி பெருமாபாளையம், தாசநாயக்கன்பட்டி, கோராத்துப்பட்டி, வளையக்காரனூர் ஆகிய பகுதிகளுக்கு கோவிந்தசாமி சுசீலா திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் அயோத்தியாப்பட்டணம் திமுக வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ரத்னவேல் தலைமையில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் சங்கர் என்கிற சாமிநாதன் முன்னிலையில் முகாமை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்கள். இதில் வட்டாட்சியர் பார்த்தசாரதி, வட்டார வளர்ச்சி அலுவலர் குணலட்சுமி மற்றும் அனைத்து துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் ஒன்றிய துணை செயலாளர் செந்தில் ஆறுமுகம், ஒன்றிய பொருளாளர் பழனிவேல், முன்னாள் தலைவர் சுப்பிரமணி, வளையக்காரனூர் முன்னாள் தலைவர் யுவராஜ், தாசநாயக்கன்பட்டி முன்னாள் தலைவர் சக்திவேல், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் கார்த்திக், வீராணம் முன்னாள் தலைவர் செல்வராணி ஆறுமுகம், முன்னாள் துணைத் தலைவர் கோபால், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் அசோகன், தகவல் தொழில்நுட்ப அணி பாக்கியலட்சுமி, துணை அமைப்பாளர்கள் தயாநிதி, யுவராஜ், சரவணன், மாணவரணி அமைப்பாளர்கள் விஜயசங்கர், லோகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களின் கோரிக்கைகளை மனுவாக பதிவு செய்தனர்.
சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமிற்கு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய அயோத்தியப்பட்டினம் வட்டார வளர்ச்சி அலுவலர் திருமதி அம்மா அவர்களே, வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற துணை ஆட்சியர் சேலம் ஐயா அவர்களே, சேலம் மதிப்பிற்குரிய தாசில்தார் அவர்களே, எனது அன்பிற்குரிய நண்பர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சங்கர் அவர்களே, முன்னாள் கவுன்சிலர் அண்ணன் திரு செந்தில் அவர்களே, ஒன்றிய கழகத்தின் பொருளாளர் திரு பழனிவேல் அவர்களே, முன்னாள் தலைவர் திரு சுப்பிரமணிய அவர்களே, ஒன்றிய கழக துணை செயலாளர் கவுன்சிலர் திரு ஆறுமுகம் அவர்களே, மதிப்பிற்குரிய திருமதி பாக்கியலட்சுமி அக்கா அவர்களே, தாசநாயக்கன்பட்டி முன்னாள் தலைவர் திரு சக்திவேல் அவர்களே, முன்னாள் தலைவர் திரு யுவராஜ் அவர்களே, முன்னாள் கவுன்சிலர் அண்ணன் திரு அசோகன் அவர்களே, செல்வராஜ் தாசநாயக்கன்பட்டி அவர்களே, முன்னாள் துணைத் தலைவர் திரு கோபால் அவர்களே, தம்பி திரு கார்த்தி அவர்களே, வீராணம் ஊராட்சியினுடைய முன்னாள் தலைவர் திருமதி செல்வராணி ஆறுமுகம் அவர்களே, அன்பிற்குரிய தம்பி தயாநிதி அவர்களே, யுவராஜ் அவர்களே, கண்ணன் அவர்களே, விஜய் சங்கர் அவர்களே, லோகநாதன் அவர்களே, வக்கீல் ஏழுமலை அவர்களே, ரமேஷ் அவர்களே மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய பொதுமக்களுக்காக சேவை வழங்குவதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய பல்வேறு துறைகளை சார்ந்த அரசு அதிகாரிகளே, அலுவலர்களே, பணியாளர்களே, இந்த சேவையை பெறுவதற்காக வந்து வருகை புரிந்திருக்கின்ற வளையக்காரனூர், தாசநாயக்கன்பட்டி, டி பெருமாபாளையம் ஆகிய ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நமது தமிழ்நாட்டின் முதல்வராக பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை தொடர்ந்து செயலாற்றி வருகின்றார். அந்த வகையிலே குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், கல்லூரிக்கு செல்கின்ற பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு தமிழ் புதல்வர் திட்டம், அதே போல பெண்கள் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்பதற்காக அந்த சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்களுக்கு கடன் வழங்குகின்ற திட்டம், அந்த அரசு நகர பேருந்துகளிலே பெண்கள் கட்டணம் இல்லாமல் செல்வதற்காக விடியல் பயண திட்டம், மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குகின்ற மகளிர் உரிமை திட்டம், அதே போல விவசாயிகளுக்கு 1989 நமது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் இலவச மின்சாரத்தை கொடுத்தாரு. அதன் தொடர்ச்சியா இப்ப 1.5 லட்சம் விவசாயிகளுக்கு புதிய இலவச மின் இணைப்புகள் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியுள்ளார். அதே போல அந்த விவசாயிகள் விளைவிக்கின்ற பொருட்களை கொண்டு சென்று சந்தைப்படுத்துகின்ற வகையிலே உழவர் சந்தைகளை அமைத்துக் கொடுக்கப்பட்டுள்ளது. நெசவாளர்களுக்கு, கைத்தறி நெசவாளர்களுக்கு 300 யூனிட்டுகள், விசைத்தறி நெசவாளர்களுக்கு 1000 யூனிட்டுகள் மின்சாரம் இலவசமாக வழங்கப்படுகிறது. அதுபோல மருத்துவத்துறையிலே மக்களை தேடி மருத்துவம், விபத்து காலங்களிலே அருகாமையில் இருக்கின்ற தனியார் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று உயிர் காப்பதற்காக இன்னுயிர் காக்கின்ற 48 மணி நேர உயிர் காக்கின்ற சிகிச்சை, ஏழை எளிய மக்கள் ஒரு 70% குறைவான விலையிலே மருந்துகள் கிடைக்கின்ற வகையில் முதல்வர் மருந்தகங்கள் தொடங்கப்பட்டு மக்கள் பயனடைந்து வருகின்றார்கள். அதுபோல இப்ப தற்சமயத்திலே அனைத்து வகையான நோயாளிகளும் அந்த பரிசோதனை பெற்று அதற்கான சிகிச்சை வழங்குகின்ற வகையிலே நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு இப்ப புதுசா ஒரு திட்டம் ஆரம்பிச்சு ஒரு பக்கமாக நடத்திட்டு வராங்க.